வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு யாருக்கு பேராசை குணம் கொண்ட மனைவி அமையும் அப்படிங்கிறது தான். அதாவது பேராசை குணம் அப்படின்னா ஒரு சிலருடைய மனைவி வந்து எப்படி இருப்பாங்கன்னா, எவ்வளோ சம்பாரித்து கொடுத்தாலும் அவங்கள வந்து திருப்தி செய்யவே முடியாது. இன்னும் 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 வேணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து கணவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ரொம்ப சிறிய அளவே செய்தால் கூட அது ஏதோ பெருசாக செஞ்சிட்டோம், பெருசாக இழக்கிறோங்கிற ஒரு உணர்வு, எதுவுமே செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம், இந்த மாதிரியான சில பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா? எல்லாரையும் நான் வந்து குறை சொல்லலை, எல்லாரும் அந்த மாதிரி இருக்கவும் இல்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் அந்த மாதிரி அமையிறது தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு குணம் வந்து ஒரு பெண்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த கணவருடைய ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருந்தால் இந்த நிலை வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது லக்னம் அல்லது ராசி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, லக்னம் அல்லது ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகு இருந்தார் அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்கு வரக்கூடிய துணைவியார் வந்து கொஞ்சம் பேராசை குணம் கொண்ட மனைவியாகத்தான் வருவாங்க. அதே போல் சுக்கிரனோடு ராகு கன்ஜக்ஷன், சரிங்களா? சுக்கிரனோட ராகு வந்து இணைஞ்சிருந்ததுனாலும் அந்த துணைவிக்கு வந்து கொஞ்சம் சுயநலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எவ்வளவு தான் கணவர் வந்து செய்தாலுமே கொஞ்சம் புரிந்து கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த அமைப்பு இருக்கும் பொழுது கணவர் வந்து மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படுவார். அதாவது இல்லை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அவர் செய்ய மாட்டார். அல்லது வந்து எப்படியாவது, அதாவது என்ன சொல்கிறது, சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரங்களில் பொறுமையாகவும், ஒரு சில நேரங்களில் வந்து கட்டுப்பாடுகளோடையும் கோபத்தோடையும் இது செய்யக்கூடாது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனைவி வந்து சில கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த கணவர் வருவார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஆக சுக்கிரனோட ராகு கன்ஜக்ஷன், லக்னம் அல்லது ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகு, இந்த அமைப்பு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அந்த நபருக்கு வரக்கூடிய மனைவி பேராசை குணம் படைத்த மனைவியாக அமைவார். ஸோ இவ்வளோதாங்க. நன்றி நண்பர்களே.